அன்புள்ளம் கொண்ட நேயர்களே வணக்கம். வாழ்க வளமுடன். இன்று வெள்ளிக்கிழமை ஆதலால் பெரியார் பாதை சூளைமேட்டில் அமைந்திருக்கும் ஸ்ரீ செல்லியம்மன் கோயிலை இன்று அபிஷேகம் நடைபெற்றது. அதை உங்களுக்கு வீடியோவாக எடுத்து அனுப்பியுள்ளேன். இங்குள்ள பூசாரி அந்த கோயிலின் வரலாற்றையும் சிறப்புகளை பற்றியும் வெகு அழகாக விமர்சிக்கிறார். நீங்கள் அதையும் கேட்க வேண்டும் என்பதற்காக வீடியோ எடுத்துள்ளேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் அவர் என்ன சொல்கிறாருன்றதை பாங்க. அதே போல் அபிஷேகத்தையும் கண்டு கழியுங்க.
கரைந்தது காரிருள் புலர்ந்தது செம்மொழி கதிரவன் தோன்றுகின்றான். கண்விழி கண்விழி பிள்ளையார்பட்டியின் கற்பக கணபதியே. கரைந்தது காரிருள் புலர்ந்தது செவ்வொளி கதிரவன் தோன்றுகின்றான். மூல முழு முதல் யாவும் உன் செயலன்றோ நீயே உறங்கலாமோ? யோகத்துயில் விடு கதவம் திறந்திடு பார் வந்து பாராய் நீ. முன்னவா மூத்தவா உன்னை தொழாமல் உலகம் இயங்கிடுமா? கண்விழி கண்விழி விண்ணையும் மண்ணையும் காப்பதுன் கடனல்லவா? யானைகள் பிளிரின சிங்கம் உருமின காடலாம் கர்ஜனைகள். தேவரும் மூவரும் தேடியே வந்தனர் ஏற்றிடு அர்ச்சனைகள். யோகியர் ஞானியர் சித்தர்கள் பக்தர்கள் ஆவலாய் நிற்கின்றார். வேழமுகத்தனை காணவே பார்வதி ஓடோடி வந்தனள் காண். தங்கத் தட்டினில் பொன்னுடை அணிமணி திருமகள் கொண்டு வந்தாள். மஞ்சள் குங்குமம் திருநீறு சீர்வரிசை கலைமகள் ஏந்தி வந்தாள். ஆயிரம் தோழியர் அபிஷேக பொருட்களுடன் கங்கை நீராட்ட வந்தாள்.
இன்னும் எடுக்கலாமா?
கோடி கோடியாய் மாலைகள் பூக்குவியல் மயிலேறி முருகன் வந்தான். கின்னரர் கிம்புருடர் கந்தர்வர் நாரதர் இன்னிசை மீட்டுகின்றார். சப்தமாதரும் அரம்பையரும் வாசலில் கோலங்கள் தீட்டுகின்றார். ஒன்பது கோள்களும் வரிசையாய் நின்றனர் உன்பதம் தரிசிக்கவே. உறங்கியது போதும் உமையாள் திருமகனே எழுந்தருள் எழுந்தருள்க.
அருள்மிகு செல்லியம்மன் கோயில், பெரியார் பாதை. இன்று அபிஷேகம், வெள்ளிக்கிழமை அபிஷேகம், பால் குட விழா.
அப்பமுடு அவல் பொறி.
வாமனமூர்த்தி வணங்கியதாலே வானவரெல்லாம் பூமழை பொழிந்தார். கணபதியே ஓ கணபதியே, நர்த்தனமாடும் நல்லருள் செய்வாய் அர்ப்பணம் செய்தோம் அன்பினை நாங்கள். கணபதியே ஓம் கணபதியே கனிந்தருள்வாயே கணபதியே. கணபதியே ஓம் கணபதியே கனிந்தருள்வாயே கணபதியே. அரிமாமீதில் அருளிட வந்தாய் எங்கும் நிறைந்தாய் எல்லைகள் இல்லா. கணபதியே ஓம் கணபதியே கனிந்தருள்வாயே கணபதியே. கணபதியே ஓம் கணபதியே கனிந்தருள்வாயே கணபதியே. ஐங்கரத்தோனே அபயம் தருவாய் சங்கரன் மைந்தா சரணடைந்தோமே. கணபதியே ஓம் கணபதியே கனிந்தருள்வாயே கணபதியே. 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 கணபதியே ஓம் கணபதியே.
ஸ்ரீ லக்ஷ்மி கணபதி ஹோம விதானம். ஓம்காரம் இறைவனை உணர்த்தும் ஒலி. ஓம் என்ற சொல் இறைவனை உணர்த்தும் சொல். ஓம் என்ற சொல்லை தியானித்தால் பேரின்ப நிலை எய்தலாம். ஓம் என்பது பிரணவம். இந்த பிரணவமே வேதத்தின் மூலம். ஓம் என்ற ஒலியின் வடிவமே பிள்ளையார். ஓம்கார வடிவானவர் பிள்ளையார். பிள்ளையார் குற்றங்களை நீக்குபவர், துன்பங்களை நீக்குபவர், இடையூறுகளை போக்குபவர். ஸ்ரீ லக்ஷ்மி கணபதி ஹோமத்தை விசேஷமான தினத்தில் விடிகாலை நேரத்தில் அல்லது நல்ல நேரத்தில் பக்தி ஸ்ரத்தையுடன் செய்தால் ஞானம், செல்வம், கல்வி, புகழ், சகல காரிய சித்தி, சங்கட நிவாரணம் முதலியவை உண்டாகும். இந்த ஹோமம் மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தி அல்லது தேய்பிறை சதுர்த்தி, விசேஷமாக சங்கடஹர சதுர்த்தி மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலோ, கிரகப்பிரவேசம் போன்ற சுபகாரியங்கள் தொடங்கும் முன்பாகவோ, புது வியாபாரம் தொழில் தொடங்கும் முன்பாகவோ, காரியங்கள் ஏதாவது இடையூறுகள் ஏற்பட்டிருக்கும் பொழுதோ.
பூஜை செய்தால் நல்ல அனுகூலமான பலன் நிச்சயம் உண்டாகி சகல காரிய சித்தியை அடையலாம். இந்த கணபதி ஹோமமாகப்பட்டது அநேக விதமான வழிகளை கொண்டு உள்ளது. இந்த தேசத்தில் எல்லோருக்கும் பொதுவான முறையில் இருக்க முயற்சி செய்து இதை நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். ஹோமத்திற்கு வேண்டிய பூஜை பொருட்கள்: மஞ்சள் பொடி, குங்குமம், வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், பழ வகைகள், புஷ்பம், உதிரி புஷ்பம், மாலைகள், சந்தனம், பன்னீர், ஊதுவத்தி, கற்பூரம், சாம்பிராணி, பச்சரிசி, தேங்காய். ஹோமத்தில் சேர்ப்பதற்கு அஷ்ட திரவியங்கள்: அவல், நெற்பொரி, சத்துமாவு, கரும்பு துண்டுகள், தேங்காய் கீற்று, வெள்ளை எள்ளு, வாழைப்பழம் மற்றும் பழ வகைகள், கொப்பரை, 108 கொழக்கட்டை இவைகளை தயார் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். நைவேத்தியத்திற்கு தனியாக சர்க்கரை பொங்கல், சுண்டல், கொழக்கட்டை வைத்துக் கொள்ள வேண்டும். ஹோமம் வளர்ப்பதற்கு நல்ல நெய், உலர்ந்த விறகு, உடைத்த விறகு, சமித்து, தர்பை, அருகம்புல் இவைகளை வைத்துக் கொள்ள வேண்டும். பூஜா பாத்திரங்கள்: கலச சொம்பு, தட்டுகள், மனை, மணி, பஞ்சபாத்திர உத்தரணி, தூபாரத்தி, தீபாரத்தி தட்டுகள், குத்து விளக்குகள், எண்ணெய் திரி போட்டு வைத்துக் கொள்ளலாம். ஹோமம் முடிந்த பின் திருஷ்டி சுத்துவதற்காக பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சம்பழம் தயார் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். ஹோமம் வளர்ப்பதற்கு ஹோம குண்டம் அல்லது செங்கல், மணல் இவைகளை பரப்பி ஹோமகுண்டத்தை தயார் செய்து கொள்ள வேண்டும். ஹோமம் செய்கிறவர்கள் கிழக்கு முகமாக உட்கார்ந்து கொண்டு உங்களுக்கு முன்புறம் ஹோமகுண்டத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். ஹோமகுண்டத்துக்கு பக்கத்தில் வடக்கு பக்கமாக வாழை இலையை போட்டு அரிசியை பரப்பி நன்றாக அலங்காரம் பண்ணி கொண்ட கலசத்தை அதன் மேல் வைத்து வெற்றிலை, பாக்கு, பழம் வைக்க வேண்டும். கலசத்துக்கு
गोदावरि सरस्वती नर्मदा सिन्धु कावेरी जलेऽस्मिन् सन्निधिं कुरु।
அஸ்மின் கும்பே வருணதேவதா கங்காதி புண்ணியதீர்த்தம் ஆவாஹயாமி. வருணாய நமஹ. தூபதீப சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. மறுபடியும் கும்பத்தில் அர்ச்சனை பண்ணுங்க. இப்போ மகா கணபதியை தியானம் பண்ணிக்கணும். லக்ஷ்மி கணபதி தியானம்.
ஓம் गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः ॐ तत्पुरुषाय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तिः प्रचोदयात्। ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं गं गणपतये वरवरद
நமः சுகாம்பிகா ஜெகன் மாத்ரே நமः கங்காதர ரூபிணி நமः வீரபத்ர பிரசாத்ரி நமः ஓம் விஸ்வவியாபினி நமः விஸ்வரூபிணி நமः ஓம் அட்டமூர்த்தியாத்மிகாரி நமः கட்டதாரித்ர சமாங்கி நமः சிவானி நமः ஓம் சாம்பவ்யே நமः வீராவஹாங்கி நமः மாவாதி நமः வேதாரி நமः ரௌத்ரி நமः காந்தி நமः திரிபுரசுந்தரி நமः செல்லி அம்பிகாரி நமः நானாவித பரிமள புஷ்பாணி நாளிகேர கண்டஸ்வரகடலேபல ஹஸ்தம் கபால மலர நயனநாகம் ஆகணம் பத்மவேண மகிழ புவனமாதா.
இந்த கோயிலை பற்றி என்ன விசேஷம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
நமது கோயில் வந்து இந்த வளாகத்தில் வந்து ஆண்டுகள் பலவாக இந்த இடத்துல அருள் பாலித்து கொண்டிருக்கு செல்லியம்மன்ட்டு. என்னன்னா நம்ம ஆலயம் வந்து இந்த அம்பாள் வந்து இதுக்கு பக்கத்தில் ஒரு ஓடம் ஓடினதாகவும் அந்த ஓடத்துலேருந்து பக்தர்கள் வந்து எடுத்து வச்சு அந்த காலத்தில் பூஜிச்சிருக்காங்க. அதாவது
என்ன நேயர்களே, அம்மனுடைய அபிஷேகத்தையும் அலங்காரத்தையும் கண்டு கழித்தீர்களா? நீ இந்த கோயிலில் இந்த ஆடிப்பூர தினத்தன்று வளையலில் மிக பிரமாதமாக சிறப்பாக மாலை போட்டு ரொம்ப அலங்காரம் பிரமாதமாக இருக்கும். அதே போல் விசேஷ காலங்களிலும் ரொம்ப அலங்காரம் நன்றாக இருக்கும். இந்த கோயிலில் ஆடி மாதம் 5ஆம் வாரம் கூழ் தினம் வரும்போது காய்கறியிலே மாலை போட்டார்கள். அது இந்த இவருக்குத்தான், அது வேறு யாரும் அந்த மாதிரி செய்யவே முடியாது. அந்த அலங்காரம் செய்வதில் இவருக்கு நிகர் அவர் தான், வேறு யாரும் இல்லை. எங்கேயுமே அந்த மாதிரியான அலங்காரங்கள் ரொம்ப சிறப்பான பூஜைகள்லாம் நடந்ததில்லை. ஆனால் இந்த கோயிலில் அலங்காரத்தை பொறுத்தவரையில் ரொம்ப அருமையாக இருக்கும், பார்க்கவே திவ்யமாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை வந்து இங்கே வந்து இந்த அம்மனை வேண்டி நீங்களும் வழிபட்டுட்டு போனீங்கன்னா உங்கள் பிரார்த்தனையெல்லாம் நிறைவேற்றி வைப்பா. வாழ்க வளமுடன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.